சினிமா பாணியில் கொள்ளையர்களை விரட்டிய எஸ்பி தலைமையிலான தனிப்படை போலீசார் நாகை மாவட்டத்தில் பரபரப்பு. கரூர் மாவட்டத்தில் வழிபறி தொடர்பாக பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த குற்றவாளிகள் நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் தங்கியிருப்பதாக எஸ்பி ஹரிசிங்க்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் நாகப்பட்டினம் எஸ்பி ஹரிசிங் தலைமையில் தனிப்படை போலீசார் நெடுஞ்சாலை ரோந்து, அதிவிரைவு படை காவல்துறையினர் என 4 பிரிவுகளாக பிரிந்து குற்றவாளிகள் இருக்கும் இடத்திற்கு சென்றனர். இதனை அறிந்த குற்றவாளிகள் தாங்கள் வைத்திருந்த டாடா சுமோ வாகனத்தில் ஏறி தப்பினர். இதனை அடுத்து எஸ்பி அவர்கள் மாவட்ட எல்லையில் உள்ள காவல் நிலையங்களுக்கும் அருகில் உள்ள மாவட்டத்தின் எஸ்பி அலுவலகத்திற்கும் தகவல் தெரிவித்தார். சினிமா பட பாணியில் எஸ்பி தலைமையிலான தனிப்படையினர் வேளாங்கண்ணியில் இருந்து 35 கிலோமீட்டர் விரட்டிச் சென்றனர். திருவாரூர் மாவட்ட எல்லையில் சென்றபோது திருவாரூர் மாவட்ட காவல்துறையின் உதவியுடன் டாடா சுமோ மடக்கி பிடிக்கப்பட்டது. அப்போது அதில் தப்பிக்க முயன்ற 5 பேரை நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் மதுரையை சேர்ந்த கண்ணன், பக்ருதீன், பாண்டியன், சிவகங்கையை சேர்ந்த அஸ்வின், தஞ்சாவூரை சேர்ந்த ராஜேஷ் என்பது தெரிய வந்தது. இவர்கள் கும்பலாக சென்று பல்வேறு மாவட்டங்களில் கொள்ளை, வழிபறி போன்ற குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இந்த 5 பேரும் திருவாரூர் மாவட்ட காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு அதன் பின் கரூர் மாவட்ட காவல்துறையினர் வசம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். முன்னெச்சரிக்கையுடன் சிறப்புடன் செயல்பட்ட நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறையினரை எஸ்பி ஹரிசிங் பாராட்டினார்.